ஓம் சக்தி. சென்னை மாவட்டம் கொளத்தூர் ஜி கே எம் காலனியை சார்ந்த ஸ்ரீனிவாசன் தீபா தம்பதிகள் திருமணமாகி எட்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நேர்ல வர முடியாத காரணத்தினால யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட வீட்டில் இருந்தபடியே மஞ்ச வஸ்திரத்துல ஒரு ரூபா நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டி அதே மாதத்திலே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. ஏதோ யூடியூப்ல வீடியோ போடுறாங்க அப்படின்னு இல்லாம நாமளும் காணிக்க முடிஞ்சு வேண்டுவோம், அந்த அம்மா நிச்சயமாக நமக்கு கருவை தக்க வைப்பாங்கன்னு அவங்க நம்பிக்கையோட இந்த அம்மா முகத்தை பார்த்து மஞ்சத்தூள்ல ஒரு ரூபா நாணயத்தை முடிஞ்சு வச்சாங்க. அந்த நம்பிக்கையை வீணடிக்காம அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு தற்சமயம் வைகாசி ஞாயிற்றுக்கிழமை நன்னாளான இன்று வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.